டேய், இப்ப நம்ம மூவர் எங்க வந்துக்கிறோம்?
குரங்கு பிடிக்க வந்துக்கிறான்.
இப்போ குரங்கு பிடிக்க வந்துக்கிறோம்.
என்னது
குரங்கு பிடிக்க வந்துக்கிறையா?
குரங்கு புடிச்சு
ஏன் இந்த வேலை விட்டுரு.
கம்பெனியே எனக்கு வேணாம், விட்டுரு சொல்றேன்.
ஆ, நம்ம குரங்கு பிச்சு எந்த பக்கம் உனக்கு?
எனக்கு செய்யாதான் பக்கம்.
செய்யாரு போயிட்டு நீ உன் பொண்டாட்டி ரெண்டு பசங்க குரங்கு பிச்சு நல்லா வீத காமிச்சு கம்பெனியோட நல்லா சம்பாதிக்கலாயா?
ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ணுவேன்? வந்தா சும்மா வாடான்னு சொல்லிட்டு இட்டு அந்த பா இட்டு அந்த உடனே என் குடும்பத்தை மொத்த பேர் இசுட்டான் பாரு. நானு என் பொண்டாட்டி ரெண்டு புள்ளைங்க மொத்த பேர் இட்டு போய் செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல போய் எங்களை வித்த காட்ட சொல்றேன்.
குரங்கு வித்தை காட்டலாம்யா. குரங்கு நான் பிச்சுன்னு வரேன், நீ ரோட்ல அடிச்சு ஜாட்டி வச்சா ஓடு கத்து
ஆ எப்பா சரிதான்.
நல்லா வசூலாவையா?
ஆ
அவன் என்ன சொல்ல வர்றான்?
ஆ
நானா குரங்கு வேணா பிடிச்சா நீ வித்த காட்டு வர காசை வந்து ஏதோ உனக்கு அந்த குரங்குக்கு ரெண்டு பொறை, உனக்கு ரெண்டு உரை.
ஆ போற போற
இவன் எம்சி தான் சாப்பிடுவான், சளி பிடிக்கும், அதனால எம்சி வாங்கி இவன் சாப்பிடுவான்.
ஆ நான் வித்த காமிச்சு ஜாட்டியால் அடிச்சு உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கணும்.
ம் நான் ம்
எனக்கு ரெண்டு உர, குரங்குக்கு ரெண்டு பொற, இவனுக்கு எம்சி, உனக்கு
எம்சி எனக்கு என்ன ஒரு ஆப்பு தான் போதும், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன்.
அது சாப்பாடு எதுனா
என்னது பின்ன ஏதாவது குரங்கு குறை கொடுத்துறோமா?
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு ரெண்டு உரையாச்சா, இவனுக்கு ஒரு எம்சி ஒரு குவார்ட்ரு. நான் என்ன அப்படி இப்படி சாப்பிட்டா பிரியாணி தான் சாப்பிடுவேன், வேற எதாவது சாப்பிட்டா எனக்கு ஆகாது.
பிரியாணியா?
ம் உனக்கு என்ன அவனுக்கு சிக்கினு, உனக்கு ப பரோட்டா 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 ம் வாங்கி கொடுங்க.
அப்புறம் ஆ எனக்கு
சரி கிளம்புங்க. ஏங்க ஆ
டேய் குரங்கு எங்கன்னா இருக்குதான்னு சொல்லிட்டு சுத்தி பாரு, சுத்தி பாரு, சுத்தி பாரு.
ஆ
டேய் குரங்கு எங்கன்னா பக்கத்துல அக்கத்துல இருந்தா அந்த மெத்த மேல இந்த மெத்த மேல எங்கன்னா இருக்குதான்னு சுத்தி பாரு.
அதான் பார்த்து சு சுத்தி தான் பார்த்துங்கிறேன். எதுமா நீ சொன்ன மாதிரி சுத்தி பார்த்துட்டேன்.
என்னது?
நீ சுத்தியே பாரு சுத்தியே பாரு. என்ன
டேய் சுற்றிலும் பாருன்னு சொன்ன உன்னை சுத்தி ஆயிட்டு அந்த காமிங்க சொன்ன.
குரங்குதான் சுத்தி அப்படி பார்த்து வரான்றியா?
சுத்தி பாரு, சுத்தி பாரு.
எதுமா பாத்தியா?
டேய் ஒரு குரங்கு பாத்தியா பாறை மேல உட்காந்துக்குன்னு ஏதோ காய்கறி புடிச்சிருக்குன்னு வாய பத்தியா மும்முன்னு அமுச்சுக்குது.
ஆ ஆ ம்
டேய் இந்த வழியில நல்லவங்க கெட்டவங்க யாரு ஒன்னாலும் போகக்கூடிய வழி இது.
நம்மளை பத்தி தெரியல அதுக்கு. ஆ ஆமா.
போற வழி.
ஆ ஆ
இந்த போற வழியில அது மொட்டை வாழை போட்டு வச்சுக்கிட்டு பத்தியா போடலாமா?
ஆமாங்க, போடக்கூடாது, நம்ம தாண்டியும் போகக்கூடாது.
அதனால நீ என்ன பண்ற, அது வாழை புடிச்சி சுவைட்டு சும்மா குரு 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 குருன்னு சுத்தி ஒரே அடி அடிக்கிற.
ம் ஆ ஆ ஆ
அது மேல போய் கீழே வந்து வீழ்ந்த உடனே அதை ஒரே மாரியா நான் மேய்ச்சி போடுறேன்.
ஆ சரி நீ உஷாரா இரு.
ம் ஆகட்டும்.
எஜமா, என்னால முடியல.
ஏய், என்னடா நீ தூக்கி போடுற? நான் தூக்கி போடுறேன் பாருடா.
ஆ
ஓக்கர்னு துரோகத்தை கை கை தூக்குற கை தூக்குற
கை மேல கை கை மேல போடு.
ஓக்கர்னு துரோக
ஒண்ணு சொன்னா ஒன்பதே செய்யறாம்பா. ஏம்பா ஒண்ணு செஞ்சா ஒன்பதே செய்யறாம்பா.
என்ன பண்ணியா? ரெண்டு பேரும் மாலை குத்தி தூக்கும் போது
நானே
பையன்
மாலை குத்தி தூக்க முடியல.
நான் எப்படி எப்படியோ போட்டு இழுத்து பார்த்தாரு, தூக்க முடியல.
டேய், எதுக்கு அழுகுற?
நான் எவ்வளவு பலம் கொண்டு தூக்குறேங்க, அசைக்க முடியல.
அதுக்கு ரெண்டு பேரும் புலியாட்டம் ஆடுங்க, புலியாட்டம்.
எவ்வளவு தூக்கத்து பாரு.
மூஞ்சி வச்சு பச்சை பாடுறாங்க.
டேய், இப்போ நீங்க ஒருத்தர போனீங்க, பலம் போதல.
ஆ ஆ
நம்ம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து பாறை மேல இருக்கக்கூடிய குரங்க உருட்டி பெரட்டி கீழே தள்ளலாம்.
ஆ ஆ
வா, அந்த பக்கம் புடி.
இறைவா, என் பக்திக்கு இப்படி அழிவா? எம்பெருமானே, நான் ஏதாகிலும் தவறு செய்தேனா? பரம்பொருளே, அடியேன் பிழை செய்தாலும் என்னை மன்னித்திரள வேண்டும் ஆண்டவா, மன்னித்திரள வேண்டும். இங்கு வந்தவன் யார்? என் தவத்தை அடித்தவன் யார்? தாய், யாருக்கு அத்தனை பெரிய வலிமை உண்டு? என்னை அடித்தவன் இங்கே, எனக்கு கண்ணவன் தான் அங்கே இங்கே இங்கே. என்னை எறியவன் தாறுமாறாக, தன்னை எறியவன் தாறுமாறாக இங்கே நான் வந்தவன் என்ன சொல்ல பையன்? என்னை எறிந்தவன் இங்கே. என் தவத்தை அடித்த தடி பயல் யாரா இருந்தாலும் சரி, வா
ஆனா என்ன குதிக்கிற நில்லு, உன் எதிரே வந்து தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணன். ஆனா என்ன குதிக்கிற நில்லு, உன் எதிரே வந்து தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணனை திருத்திய கொல்லு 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 கொல்லு. நான் யார் தெரியுமா? பத்து சிரம் இருபது கரம் வில் கவசம் கொண்டவன், மாபெரும் தமிழ் மன்னன், தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணனுடைய பெயர்.
யாரா நீ? இங்க எதற்கு வந்த?
உன்னோடு சமர் செய்ய வந்திருக்கிறேன்.
எப்படி தெரியுமா?
ராவணா, உன்னை பற்றி கேள்விப்பட்டேன்.
எப்படி தெரியுமா? ஒரு நேரத்திலே எனக்கு நிகர் யாரும் திக்க வருகிற சமயத்திலே கானகத்திலே காண நீர் அருந்தக்கூடிய, சுன நீர் அருந்தக்கூடிய தாடி நின்ற தடியர் கூட்டங்கள் தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணனுடைய பெயரை உச்சரிக்காமல் அந்த ஸ்ரீமன் நாராயண பெயரை உச்சரித்தார்கள். உச்சரித்த முனிவர் கூட்டங்களை சாட்டை கொண்டு வேட்டையாடினேன். அப்போது நாரதர் வந்து, இந்த முனிவர் கூட்டங்கள் உனக்கு எதிரி அல்ல, கிஷ்கிந்தை ஆளக்கூடிய வாலி என்று சொல்லிவிட்டால் எதிரி விட்டு வைக்கலாமா? விட்டு வைக்க கூட என்பதற்காக விரைந்து வந்திருக்கே உன்னோடு நான் சமருக்கு.
ராவணா, உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டேன்.
ஆமா,
ஏன் எப்படி?
சிவனை நேராக கண்டவன், பிரதீஸ்வர பட்டத்தெடுத்தவன், தமிழுக்கு முதலிடம் தந்தவன், தாய்க்கு பல தொண்டுகள் செய்தவன், தெலுங்கு பாஷை உற்பத்தி செய்தவனே தென்னிலங்கை வேந்தர் என்று கேள்விப்பட்டேன்.
ம் ம் ஒரு நேரத்தில்
ஆனா புத்தியே இல்லடா என்று.
நாங்க நாங்க புத்தி தான், நாங்க ஏன் கூத்தாட வரோம்?
அப்ப கூத்தாரனுக்கெல்லாம் புத்தி கிடையாது.
எவ்வளவு வாங்கடா போடு போடு.
சொல்லுங்க.
இவன் லட்சத்துக்காக கூத்தாடுறான், இவன் லட்சத்துக்காடா நீ கூத்தாடுறா. கம்நாட்டி மூணு லட்சம் வாங்கிக்கிற,
உனக்கு புத்தி இல்லைன்னு சொல்றா.
எங்களுக்கு ஏன்டா சொல்ற?
புத்தி இல்லைன்ற
கலத்துக்குனே உட்காந்துக்கிறேன் பாருங்க ஒரு ஆளு.
டேய், நீ மகோதரனடா மடையா, ஏன்டா நீ பாவாடை கட்டின்னு வந்த தடியா?
சொல்வதை கேள். உன் மனைவி மண்டோதரி ரொம்ப ரொம்ப கற்புக்கரசு என்று கேள்விப்பட்டேன். அவருடைய மாங்கல்யம் என்றும் தென்னிலையில் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் இதுதான் நல்லதர சூடு. என் வார்த்தை காட்டி தென்னிலைக்கு திரும்பி ஓடு, இல்லை என்றால் அடைவா சுடுகாடு.
எனக்கு இடுகாடு என சுடுகாடு உன்னை பார்த்து வா வா என்று அழைக்கிறது. அதோ பார் கதிரவன் கூடி வரை என்னை பார்த்து வா வா என்று அழைக்கப் போகிறான். அப்படி இருக்கும் போது இடுகாடா இல்ல அந்த சுடுகாடா என்பது.
இத்தனை கூறி ஏற்கவில்லையாட தடிமாடு.
உம் நான் சமருக்கு தயார்.
எத்தனை பேருக்கு நாங்க வாங்கியிருக்கிறோம்.
என்னத்த
சொல்றேன், கொடுத்துக்கிறோம்.
கொடுத்திருக்கிறோம்.
சபாஷ், சமருக்கு தயார்.
ம் ஆ
பேஷ், நான் வாங்கி வரத்தை முதல் முதல் உடனே பரிசோதனை செய்ய போறேன். அந்த வரம் என்ன வேலை செய்து பாருங்க. அகட்டம் உன்னை அறிவன் நானடா.
நானடா.
பொல்லாத நோய் உன்னை கொல்லாமல் விடுவேன். அகட்ட உன்னை அறிவன் நானடா. டேய், வாடா.
ஏற்கனவே எனக்கு ஒத்துவலையே
வயிற்று வலி தமிழ் பேசுறா.
அதான் சொல்றேன். எனக்கு வர ஆட்டோ டொக்கு என்ன நடக்குதோ நடு. நானே சண்டைக்கு வரணும். அம்மா பாக்குதுடோ.
ஏய், அவனா சம செய்ய முடியல, ஓடிட்டான்.
ஆமா
எனக்கு இப்ப தினவு அதிகரிக்குது. அடங்கல.
ஐயோ
வா
போடா போடா
அம்மா, நான் லட்டு லட்டா தின்ன வாயிடா வாய்கள வாயிலே வைக்குதுப்பா. சரி,
வாழ வாழ வாழடா
வாழ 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 வைக்குதுப்பா.
கடிக்கத்தானே.
நான் அதுக்கு மேல அது சும்மா இருக்க மாட்டேன் போல பாருங்க. சரி அம்மா, ஒரே பழ வாசம் தாண்டா பாய்ங்களா.
ஏய், எங்கடா உன் தலைவன்?
ஐயோ என்னமா.